கர்த்தர் வருகிறார். அவர் இந்த பூமியை நீதியாய் நியாயம் தீர்க்க வருகிறார். அநியாயமாய் அல்ல, அக்கிரமமாய் அல்ல, பாரபட்சமாய் அல்ல, முகதாட்சணியம் பார்த்து அல்ல, எனக்கு பிடித்தவர்கள் இவர்களுக்கு இது அவர்களுக்கு அது என்று அல்ல. நீதியாய், நீதியுள்ள தேவனாய், பாரபட்சம் இல்லாதவராய் நீதியின்படி நியாயம் தீர்க்க வருகிறார். நாம் செய்கிற சிறிய பெரிய எல்லா நன்மைகளுக்கும் ஏற்ற பலனை கொடுக்க கர்த்தர்
நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
வருகிறார். சங்கீதம் 97ஆம் அதிகாரம். கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார். பூமி பூரிப்பாகி தீவுகள் மகிழ கடவது. இந்த காரியம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு பின்பாக நடக்க போகிற காரியம். கர்த்தர் வந்த பின்பு அவர் இந்த பூமியை ஆளுகை செய்வார். எப்படி என்றால், இன்று நம்முடைய தேச தலைவர்கள் நம்முடைய தேசத்தை ஆளுகை செய்வது போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்து பூமியில் உள்ள எல்லா ராஜாக்களையும் கர்த்தர் ஆளுகை செய்வார். பூமி முழுவதையும் ஆளுகை செய்வார். அவர் தமக்கு பிரியமானவர்களை ஒவ்வொரு தேசங்களிலும் அதிகாரிகளாகவும் அதிபதிகளாகவும் வைத்து அவர்கள் மூலமாக தம்முடைய சித்தத்தை நிறைவேற்றி அவர் பூமியை ராஜரீகம் பண்ணுவார். அப்படிப்பட்ட நல்ல காலம் வரப்போகிறது. அது மிக சீக்கிரமாக இன்று வாழும் நம்முடைய தலைமுறையில் இது நடக்க போகிற காரியமாய் இருக்கிறது. விசுவாசிப்போம். ஆதாரங்கள் பல உள்ளன. கர்த்தர் நம்முடைய வாழ்நாளிலேயே இரண்டாம் வருகையில் வரப்போகிறார். அவர் மிகவும் பெரியவர். மேகமும் மந்தாரமும் அவரை சூழ்ந்திருக்கிறது. கர்த்தரை மேகம் சூழ்ந்திருக்கிறது, மந்தாரம் சூழ்ந்திருக்கிறது. அதாவது கர்த்தர் வருகிற மேகமானது, அந்த மேகம் காரிருள் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீனாய் மலையில் வந்து இறங்கிய போது, இஸ்ரவேலரின் வனாந்திர பயணத்தில் வந்த போது, அப்பொழுதுதான் 10 கற்பனைகளை கொடுத்தார், உடன்படிக்கை செய்தார் கர்த்தர். அப்பொழுது கார் இருள் சூழ்ந்து வந்தது, மேகத்தின் மேல் கர்த்தர் வந்தார் என்று சொல்லப்படுகிறது. நீர் நிரம்பிய மேக கூட்டங்கள் கருமையாய் இருக்கும், சற்று கருத்தது போல சாம்பல் நிறமுடையதாய் இருக்கும். அப்படிப்பட்ட மேகத்தின் மேல், மந்தாரத்தின் மேல் வருகிறார். அதிக சூரிய வெளிச்சம் இல்லாமலும் முழு இரவாக இல்லாமலும் மழை காலங்களில் மேகம் முழுவதும் மழை மேகமாய் இருக்கும் பொழுது ஒரு சூழ்நிலை இருக்கும். அதற்கு மந்தாரம் என்று பெயர். அந்த காரிருளாக, அந்த காரிருளில், அந்த மந்தாரத்தில் கர்த்தர் வருகிறார். நீதியும் நியாயமும் அவருடைய சிங்காசனத்தின் ஆதாரம்.
நீதியினாலும் நியாயத்தினாலும் அவர் சிங்காசனம் செய்யப்பட்டிருக்கிறது. மரத்தினாலும் தங்கத்தினாலும் வெள்ளியினாலும் சிங்காசனம் செய்யப்படும், ஆசனங்கள் செய்யப்படும், சேர்ஸ் பர்னிச்சர் செய்வார். கர்த்தருடைய சிங்காசனமோ அந்த சிங்காசனம் இருக்கும் அஸ்திபாரமானது நீதியினாலும் நியாயத்தினாலும் இருக்கிறது. அப்படி என்றால் கர்த்தர் ராஜரீகம் பண்ணும்போது அந்த ராஜாங்கம், அந்த அரசாங்கம் நீதி உள்ளதாக நியாயமானதாக இருக்கும். ஒரு துளியும் அதில் பாவமோ தவறான காரியங்களோ இருக்காது, பிழை இருக்காது, தவறு இருக்காது, லஞ்சம் இருக்காது, ஏமாற்று வேலை இருக்காது, பொய் இருக்காது, அநியாய வரி இருக்காது. அவருடைய ராஜரீகம் பரிசுத்தமாய் நீதியின்படியும் நியாயத்தின்படியும் இருக்கும், வேத வசனத்தின்படியே இருக்கும். அதை புரிந்து கொள்வோம். அதுவே நீதி நியாயமாய் இருக்கிறது. நாம் இன்று கையில் வைத்திருக்கிற பைபிளை வைத்துதான் 1000 வருட அரசாட்சியில் கர்த்தர் ஆளுகை செய்வார். அதனால்தான் கர்த்தரோடு கூட தேசங்களை ஆளும் அதிகாரிகளை ஏற்படுத்தும்படியாக இன்று கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை வேதம் வாசித்து ஆயத்தப்பட வைக்கிறார். தம்முடைய வார்த்தைகளினால் சுத்திகரித்து பரிசுத்தவான்களை மாற்றுகிறார். ஏனென்றால் இப்படி பரிசுத்தமாக்கப்பட்டவர்களால் தான் 1000 வருட அரசாட்சியில் நீதி நியாயமாய் தேசத்தை ஆளுகை செய்ய முடியும். இப்பொழுது இந்த பூமியில் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களை கர்த்தர் வேத வசனங்களால் சுத்திகரிக்கிறார். வேத வசனங்களை போதித்து அவருடைய விருப்பத்தை, அவருடைய சித்தத்தை வெளிப்படுத்துகிறார். பைபிள் வசனங்களை முழுமையாய் கற்றுக் கொடுக்கிறார். அப்படி கற்றுக்கொண்டவர்கள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள். அவர்கள் வாழ்க்கையில் பல உபத்திரவங்கள், பாடுகள் எல்லாம் அனுபவித்து சுத்திகரிக்கப்படுகிறார்கள். அப்படி வேத வசனங்களாலும் கடினமான வாழ்க்கை பாதைகளினாலும் சுத்திகரிக்கப்பட்டு பரிசுத்தவான்களாக்கப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களை கர்த்தர் எடுத்துக்கொள்வார். பலர் இரத்த சாட்சிகளாயும் மரிப்பார்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறவர்களும் இரத்த சாட்சிகளும் கர்த்தருடைய ராஜ்யத்தில் அவர் இரண்டாம் வருகையில் வரும்பொழுது அவரோடு கூட வருவார்கள். வந்து இந்த பூமியை ராஜாக்களாக, ஆசாரியர்களாக ஆளுகை செய்வார்கள். கர்த்தர் ராஜாதி ராஜாவாய் உலகெங்குக்கும் ராஜாவாய் இருப்பார். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட இப்படிப்பட்ட பரிசுத்தவான்களும் எடுத்துக்கொள்ளப்படுபவர்களும் இரத்த சாட்சிகளும் மற்ற பரிசுத்தவான்களும் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடன் கூட வந்த பரிசுத்தவான்கள் எல்லோரும் அவர்கள் இந்த பூமியில் ஒவ்வொரு தேசத்தின் அதிகாரிகளாக, அதிபதிகளாக, ஒவ்வொரு ஊரின் தலைவர்களாக, மாநிலத்தின் தலைவர்களாக, இப்படி ஒவ்வொரு அதிகாரங்களை கர்த்தருடைய வார்த்தையின்படி கொடுக்கப்பட்டு அவர்கள் ஆளுகை செய்வார்கள். இவர்கள் எல்லோரும் நீதிமான்களாக்கப்பட்டவர்கள். இந்த பூமியில் முதலில் வாழும் போதே நீதிமான்களாக்கப்பட்டு எடுத்துக்கொள்ளப்பட்டவர்கள். அவர்கள் திரும்பி வந்து அவர்கள் கற்ற அந்த நீதியின்படியே தேசத்தை ஆளுகை செய்வார்கள். அப்பொழுது பூமி முழுவதும் நீதியினாலும் நியாயத்தினாலும் நிரம்பி இருக்கும். அதுவே கர்த்தருடைய சிங்காசனம். அவருடைய ராஜரீகம் நீதியாய் இருக்கிறது, நியாயமாய் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அக்கினி அவருக்கு முன் சென்று, கர்த்தருடைய அக்கினி அவருக்கு முன்பாக செல்கிறது. கர்த்தருக்கு முன்பாக அக்கினி செல்லும். கர்த்தர் வரும் பொழுது அவருக்கு முன்பாக அக்கினி புறப்பட்டு வந்து அவர்கள் சத்துருக்களை பட்சித்து போடும், அழித்து போடும், சுட்டெரித்து போடும். கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்கள் கர்த்தருடைய வருகையின் போது அவர் வருவதற்கு முன்பே அழிக்கப்பட்டு போவார்கள். இந்த பூமியில் வரப்போகிற கொள்ளை நோய், பட்டயம், பஞ்சம் போன்ற கர்த்தருடைய அக்கினிகள் வந்து இந்த பூமியில் உள்ள துன்மார்க்கரை, தீயவர்களை அழித்து போடும். கர்த்தருடைய வருகையின் போது அவர்கள் இருக்க மாட்டார்கள். கர்த்தர் வரும்போது அவரை சுற்றிலும் மின்னல்கள் இருக்கும், மின்னல்கள் மின்னும். அந்த மின்னல்களினால் பூமி முழுவதும் பிரகாசமாகும். கர்த்தருடைய மின்னலினால் பூமி பிரகாசம் அடைந்து போகும். பூமி முழுவதுமே பிரகாசமாகும். அதாவது மழை நேரத்தில் மின்னல் வந்தால் நம்மை சுற்றிலும் ஒளி விழுவதை நம்மால் பார்க்க முடியும். மிகவும் பிரகாசமாய் இருக்கும். திடீரென்று பகல் வந்தது போல இருக்கும் ஒரு நொடி பொழுது. அது போல கர்த்தருடைய வருகையின் போது பூமி முழுவதும் பிரகாசம் அடையும் அவருடைய மின்னல்களினால். மின்னல் மின்னிக்கொண்டே வருவார் கர்த்தர். பூமி அதை கண்டு அதிர்ந்தது. மின்னல் ஒளியினால், அந்த வெளிச்சத்தினால் பூமியே அதிர்ந்தது. பூமி நிலநடுக்கமே வந்தது. அப்படிப்பட்ட மின்னல் வருமா? கர்த்தர் மேல் அந்த மின்னல்கள் இருக்குமா? கர்த்தருடைய வருகையின் போது அவருடைய பிரசன்னத்தினால் பூமி மெழுகு போல, பர்வதங்கள் மெழுகு போல உருகிற்று. மலைகள் எல்லாம் உருகி போனதாம், மெழுகு போல உருகிற்றாம். அதாவது இமயமலை போன்ற உயர்ந்த மலை சிகரங்களில் பனி நிரம்பி இருக்கிறது, வெள்ளை மலையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் கர்த்தருடைய வருகையின் போது மின்னல்கள் வரும், அக்கினி பட்சிக்கும் என்று சொல்லப்படுகிறது. அந்த சமயத்தில் அந்த மலைகள் எல்லாம் உருகி போகுமாம், மெழுகு போல உருகத் தொடங்குமாம். அதிக வெப்பநிலை உண்டாகும். கர்த்தருடைய பிரசன்னத்தினாலேயே அவைகள், சர்வ வல்லவருடைய பிரசன்னத்தினாலேயே அவைகள் உருகி போயிற்றாம். கர்த்தர் மேல் இருந்து புறப்பட்ட அந்த வெளிச்சம், அந்த வெப்பம், அதனால் மலைகளே உருகி போயிற்றாம். அந்த அளவுக்கு அக்கினி பிழம்பாய் கர்த்தர் வருகிறார். மலைகள் உருகத்தக்கதாக வெப்பம் அவரிடத்திலிருந்து புறப்பட்டு வருகிறது. வானங்கள் அவருடைய நீதியை வெளிப்படுத்துகிறது.
கர்த்தர் எவ்வளவு நீதி உள்ளவர் என்பதை வானங்கள் வெளிப்படுத்துகிறது. அப்படி என்றால் வானத்தில் உள்ள சத்துவங்கள், அதாவது வான்வெளியில் இருக்கிற கிரகங்கள், செயற்கைக்கோள்கள், வான்வெளியில் இருக்கிற கோள்கள், துணைக்கோள்கள் மற்றும் மிதந்து கொண்டிருக்கிற கல் போன்ற காமெட்ஸ், மீட்டியோர்ஸ் போன்ற பலவிதமான பொருட்கள் வானத்தில் மிதந்து கொண்டிருக்கின்றன. அவைகள் எல்லாம் இந்த பூமியில் விழுந்து நியாய தீர்ப்பை உண்டு பண்ணும். கர்த்தருடைய கோபத்தின் நிமித்தம் அவைகளெல்லாம் விழுந்து பூமியில் உள்ள தீமைகளை அழித்து போடும். இதுவே கர்த்தருடைய நீதியாய் இருக்கிறது. கர்த்தருடைய நீதி விளங்குகிறது. தீயவர்கள் அழிக்கப்படுவதும் கர்த்தருடைய பிள்ளைகள் பாதுகாக்கப்படுவதும் நிகழும். வானங்கள் இந்த தீமையை அகற்றும் பணியை செய்கிறது. சகல ஜனங்களும் கர்த்தருடைய மகிமையை காண்பார்கள். நீதிமான்கள், துன்மார்க்கர், பூமியில் இருக்கிற எல்லா மனிதர்களும், கர்த்தரை அறியாதவர்களும் கர்த்தருடைய நாமத்திற்கு கீழ்ப்படியாதவர்களும் கூட கர்த்தரை பார்ப்பார்கள். அவருடைய மகிமையை காண்பார்கள். கர்த்தர் எவ்வளவு பெரியவர் என்பதை புரிந்து கொள்வார்கள். சொரூபங்களை வணங்கி விக்கிரகங்களை வழிபடுகிறவர்கள், உயிரற்ற சிலைகள் இவைகளை வணங்குகிறவர்கள், இப்படிப்பட்டவர்கள் பெருமை பேசி அவர்கள் தங்களுக்குள் பெருமையாக பேசிக் கொள்வார்கள். இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர்கள், அப்படி பாவம் செய்து பெருமை பேசுகிற யாவரும் வெட்கப்பட்டு போவார்களாக. அவர்கள் வெட்கப்பட்டு அவர்கள் அவமானத்தால் நிறையப்படுவார்களாக. அவர்கள் நினைத்தது நடக்காமல் ஏமாந்து போவார்களாக. தேவர்களே, மற்றவர்கள் வணங்குகிற தேவர்களே, நீங்கள் எல்லாரும் கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். கர்த்தரே தேவன், அவரை தொழுது கொள்ளுங்கள். சீயோன் கேட்டு மகிழ்ந்தது. கர்த்தருடைய நாமத்தை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகள் சந்தோஷப்பட்டார்கள். இந்த விஷயங்களை எல்லாம் கேட்டு மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். சீயோன் குமாரத்திகள் சந்தோஷப்பட்டு மகிழ்ந்தார்கள். யூதாவின் குமாரத்திகள் களி கூர்ந்தார்கள். யூதா தேசத்தில் உள்ள யூதர்களின் பிள்ளைகள் குமாரத்திகள் சந்தோஷப்பட்டு மகிழ்ந்து கொண்டாடினார்கள். கர்த்தாவே, பூமி முழுமைக்கும் நீரே உன்னதமானவர், உயர்ந்தவர், மிகவும் உயர்ந்தவர், மிகவும் மகிமை நிறைந்தவர், பரிசுத்த தெய்வம் நீர். இந்த பூமி முழுவதற்கும் எல்லா தேவர்களை விட மிகவும் உயர்ந்தவர் நீர்தான் சுவாமி. நீர் மிகவும் பெரியவர். எல்லா தேவர்களிலும் நீரே மிகவும் உயர்ந்தவர். உம்மை போல ஒருவரும் இல்லை. கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களே, கர்த்தரை நேசிக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் தீமையை வெறுத்து விடுங்கள். தீமை செய்வதை விட்டு விடுங்கள். அதை விரும்ப வேண்டாம். தீமை நம்மை அழித்து போடும். அதையெல்லாம் வெறுத்து விட்டு மனம் திரும்புங்கள்.
கர்த்தர் தம்முடைய நீதிமான்களை துன்மார்க்கரின் கைக்கு தப்புவிக்கிறார். துன்மார்க்கரோடு அவர்கள் வந்து கர்த்தருடைய பிள்ளைகளை அழித்து போடாதபடிக்கு துன்மார்க்கரின் கைக்கு நம்மை காப்பாற்றுகிற தேவனாய் கர்த்தர் இருக்கிறார். கர்த்தர் தம்முடைய பரிசுத்தவான்களுடைய ஆத்துமாக்களை காப்பாற்றுகிறார். அவர்கள் உயிர் நரகத்திற்கு போகாதபடிக்கு, பாதாளத்திற்கு போய்விடாதபடிக்கு கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து மீட்டு கொண்டு பராமரிக்கிறார். துன்மார்க்கர் அவர்களை கொன்று போடாதபடிக்கும் அவர்களை அழித்து போடாதபடிக்கும் அவர்கள் கைகளில் கர்த்தர் ஒப்பு கொடுப்பதில்லை. அவர்களை பாதுகாக்கிறார். தம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். நீதிமானுக்காக வெளிச்சமும் செம்மையான இருதயம் உள்ளவர்களுக்காக மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கிறது. நீதிமானுக்காக கர்த்தர் செழிப்பை கொடுத்திருக்கிறார். வாழ்வின் வெளிச்சத்தை தருகிறார். நீதிமானுக்கு வாழ்க்கையில் வெளிச்சத்தை தருகிறார். செம்மையான இருதயம் உடையவர்கள், அன்பு நிறைந்த பிறர்க்கு நன்மை செய்யும் எண்ணம் உடையவர்களே செம்மையான இருதயம் உடையவர்கள். பிறருக்கு நன்மை செய்ய ஆசையாய் இருப்பவர்கள். அப்படிப்பட்டவர்களுடைய மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் மகிழ்ச்சியை அப்படிப்பட்டவர்களுக்காக வைத்திருக்கிறார். நீதிமான்களோ கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுகிறார்கள். கர்த்தருடைய நீதி நியாயங்களை பரிசுத்தவான்கள் கொண்டாடி மகிழ்கிறார்கள். அவருடைய நினைவு கூறுதலை கொண்டாடுகிறார்கள். கர்த்தர் எப்படியெல்லாம் நம்மை காப்பாற்றினார், எப்படியெல்லாம் நம்மை மீட்பதற்காக தம் ஜீவனை சிலுவையில் கொடுத்தார் என்று நினைத்து பார்த்து கர்த்தருக்கு மகிமையை செலுத்துகிறார்கள் கர்த்தருடைய பிள்ளைகள். சங்கீதம் 98. கர்த்தருக்கு புது பாட்டை பாடுங்கள். கர்த்தருக்கு புதிய பாடலை பாடுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். அவர் அதிசயங்களை செய்திருக்கிறார். கர்த்தருடைய வலது கரமும் அவருடைய புயமும் கர்த்தருடைய திருக்கரங்கள் ரட்சிப்பை உண்டாக்கினது. கர்த்தர் நமக்கு பாதுகாப்பை உண்டாக்கி இருக்கிறார். கர்த்தர் பெரியவராயிருக்கிறார். கர்த்தர் தம்முடைய பாதுகாப்பை பிரஸ்தாபமாக்குகிறார். எல்லோருக்கும் வெளிப்படுத்துகிறார், விரிவாக்குகிறார், பலருக்கும் கிடைக்கும்படி செய்கிறார். அப்படி செய்து தம்முடைய நீதியை ஜாதிகளுக்கு முன்பாக விளங்க பண்ணுகிறார். தம்முடைய நீதியை எல்லோருக்கும் வெளிப்படுத்துகிறார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார்.
அவர் தம்முடைய பாதுகாப்பை சகல ஜனங்களுக்கும் கொடுத்து அவர்களை மீட்டுக் கொள்ளும்படியாக தம்முடைய கிரியைகளை வெளிப்படுத்துகிறார். கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்துக்காக இன்று வாழும் இஸ்ரவேலராகவும், கர்த்தர் இஸ்ரவேலருக்காகவும் இன்று வாழும் எங்கும் இருக்கிற எல்லா இடங்களிலும் இருக்கிற கிறிஸ்தவர்களுக்காகவும் தம்முடைய கிருபையையும் உண்மையையும் நினைவு கூர்ந்தார். கர்த்தர் கிருபை உள்ளவர், இரக்கப்படுகிறார். நம்மேல் இரக்கப்பட்டு நம்மிடத்தில் உண்மையாய் அவர் சொன்ன வார்த்தைகளின்படி நம்மை வழி நடத்துகிற தேவனாயிருக்கிறார். அவர் உண்மை உள்ளவர். பூமியின் எல்லைகள் எல்லாம் நம் தேவனுடைய ரட்சிப்பை, பாதுகாப்பை கண்டு கொண்டது. பூமியின் எல்லைகளில் இருப்பவர்கள் எல்லாம் கர்த்தருடைய பாதுகாப்பை பெற்றுக் கொண்டார்கள். கர்த்தரை மனம் திரும்பி ஏற்றுக்கொண்டார்கள். கர்த்தரை அறிந்து கொண்டார்கள். அவருடைய நாமத்தை அறிந்து கொண்டார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளானார்கள். பூமியின் எல்லைகளில் இருக்கிற எல்லோரும், ஒரு தேசம் மட்டுமல்ல, எல்லோரும் கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள். மனம் திரும்பி கர்த்தரை ஏற்றுக்கொண்டார்கள், ரட்சிக்கப்பட்டார்கள். பூமியில் இருக்கிற ஜனங்களே, பூமியின் குடிகளே, பூமியில் குடியிருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் கர்த்தரை துதித்து பாடி கம்பீர சத்தமாய் பாடுங்கள். உற்சாகமாய் சத்தமாய் பாடுங்கள். கர்த்தரை துதித்து மகிழ்ந்து கொண்டாடுங்கள். சுரமண்டலத்தாலும் கீத சத்தத்தாலும் கர்த்தரை துதித்து பாடி கம்பீரமாய் பாடி அவரை கொண்டாடுங்கள் என்று பூமியில் உள்ள மனிதர்கள் எல்லோருக்கும் சொல்லப்படுகிறது. பூமியில் இருக்கிற எல்லோரும் கர்த்தரை துதித்து பாடுங்கள், கம்பீர சத்தமாய் பாடுங்கள், சத்தமிட்டு பாடி கொண்டாடுங்கள், கீத வாத்தியங்களை வாசியுங்கள், இசைக்கருவிகளை வாசியுங்கள், வாசித்து கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்கள். கர்த்தருடைய சமூகத்தில் இசைக்கருவிகள் வாசித்து கொண்டு சுரமண்டலம், நாதஸ்வரம், ட்ரம்பெட் போன்ற எக்காளம் போன்ற பொருட்களை எல்லாம் பயன்படுத்தி கர்த்தருடைய சமூகத்தில் வந்து சந்தோஷமாய் துதித்து பாடி மகிழ்ந்திருங்கள். கடலும் கடலில் இருக்கிற ஜீவன்கள் எல்லோரும், பூமியும் பூமியில் இருக்கிற மனிதர்கள் எல்லோரும் முழங்கட்டும், கர்த்தரை துதித்து மகிழட்டும், சத்தமிட்டு மகிழ்ந்து கொண்டாடட்டும். கர்த்தருக்கு முன்பாக ஆறுகள் எல்லாம் கை தட்டட்டும், கைத்தட்டி கொண்டாடி பாடி மகிழட்டும். மலைகள் எல்லாம் கம்பீரமாய் பாடட்டும், மலைகளில் உள்ள மரங்கள் எல்லாம் பாடட்டும். ஏன் என்றால் இந்த கம்பீரம் எதற்கு, இந்த பாடல் துதி எதற்கு என்றால் கர்த்தர் நியாயம் தீர்க்க வரப்போகிறார். கர்த்தருடைய இரண்டாம் வருகையை குறிக்கிறது இந்த வார்த்தைகள். கர்த்தர் வருகிறார். அவர் இந்த பூமியை நீதியாய் நியாயம் தீர்க்க வருகிறார். அநியாயமாய் அல்ல, அக்கிரமமாய் அல்ல, பாரபட்சமாய் அல்ல, முகதாட்சணியம் பார்த்து அல்ல, எனக்கு பிடித்தவர்கள் இவர்களுக்கு இது அவர்களுக்கு அது என்று அல்ல. நீதியாய், நீதியுள்ள தேவனாய், பாரபட்சம் இல்லாதவராய் நீதியின்படி நியாயம் தீர்க்க வருகிறார். நாம் செய்கிற சிறிய பெரிய எல்லா நன்மைகளுக்கும் ஏற்ற பலனை கொடுக்க கர்த்தர் வருகிறார். அதனால் நாம் தீமை செய்து அவரிடத்தில் நியாய தீர்ப்பை பெறாதபடிக்கு, தண்டனைகளை பெறாதபடிக்கு நாம் நம்மை காத்துக் கொள்வோம், மனம் திரும்புவோம், பரிசுத்தமாய் வாழ்வோம். உலகத்தின் ஒவ்வொரு நாளும், வாழ்கிற ஒவ்வொரு நாளும் நம்மால் முடிந்தவரை நல்ல காரியங்களை செய்வோம். அப்படி செய்யும் பொழுது கர்த்தரிடத்தில் நன்மைகளையே பெற்றுக்கொள்ளலாம், கர்த்தரிடத்தில் பிரியமாய் வாழலாம். இந்த வாழ்கிற இந்த கொஞ்ச காலத்திற்காக நாம் தீமை செய்து அதனால் கர்த்தருடைய நியாய தீர்ப்பை, தண்டனையை சம்பாதித்துக் கொள்ளக்கூடாது. கர்த்தர் இதோ வரப்போகிறார், இப்பொழுதே வரப்போகிறார். நம்முடைய காலங்களில் கர்த்தர் வரப்போகிறார். பூமியை நீதியோடும் இந்த பூமியில் வாழும் மனிதர்களை நிதானத்தோடும் நியாயம் தீர்ப்பார். அவசரப்பட்டு அல்ல, எங்கோ ஒன்று இது வந்தது போனது என்றல்ல, மிகவும் நீதியாய் நியாயமாய் துல்லியமாய் கர்த்தர் நியாயம் தீர்ப்பார். அவர் பெரியவர், அவர் பெரிய காரியங்களை செய்ய வருகிறார். கர்த்தர் வரப்போகிறார். அவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.